ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, பொதுவாகவே நம்முடைய தமிழர்களுடைய வழக்கம், இந்தியருடைய வழக்கம், மற்றவர்களை வாழ்த்துகின்ற பொழுது கைகளை தூக்கி உள்ளங்கையை விரித்து அந்த வாழ்த்தை வாங்கிக் கொள்கிற பெறுகிற அன்பருடைய உடல் முழுவதும் நம்முடைய உள்ளங்கை தெரிவது போல நாம் வாழ்த்துகிறோம். பெரியவர்கள் வாழ்த்துகிறார்கள். வாழ்த்துவதற்கு வயது மட்டுமல்ல, மனமும் கூட வேண்டும். கருணையோடு அந்த அன்பரை, நம்மை வணங்க வந்த அன்பரை நாம் வாழ்த்த வேண்டும். நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்த வேண்டும். ஒரு அன்பர் எனக்கு சொன்னார், யாராவது நம்முடைய சொந்தக்காரர்களோ அல்லது நண்பர்களோ நம்மை விட பெரியவர்களாக இருக்கின்ற பட்சத்திலே நம்மீது அவர் பொறாமைப்பட்டால் அல்லது கோபப்பட்டால் உடனே அவர் கால்களிலே விழுந்து நாம் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் நம்மீது அவர் பட்ட கோபமும் அல்லது பொறாமையும் திருஷ்டி தோஷமும் போய்விடும், நாம் காப்பாற்றப்படுவோம் என்பது நிச்சயம். மார்வாடிகள் கூட அதைத்தான் செய்கிறார்கள். ஒரே ஒரு வயது பெரியவராக இருந்தாலும் கூட, தோளில் போட்டுக்கொண்டு விளையாடினாலும் கூட, இடையிடையே சண்டை போட்டு கொண்டாலும் கூட, அவர்களிடையே அந்த பழக்கம் இருக்கிறது. அதை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும், எந்த மதமாக எந்த இனமாக இருந்தாலும் கூட நல்லவற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றும் கூட மார்வாடிகளிடத்திலே அப்படியான ஒரு பழக்கம் இருக்கிறது. ஒரே ஒரு வயது அதிகமாக இருந்தாலும் கூட, அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களை பார்த்தவுடன் அவர்கள் வீட்டிற்கு சென்றாலோ அல்லது நம்முடைய வீட்டிற்கு அவர்கள் வந்தாலோ உடனடியாக அந்த நிமிடமே அவர்களுடைய கால்களிலே விழுந்து வணங்கி வாழ்த்துக்களை பெறுவார்கள். வாழ்த்துவதற்கு ஒரு வயது, ஒரு மனது, ஒரு கருணை, அதுதான் தகுதி.
உளமாற வாழ்த்த வேண்டும். உளமாற வாழ்த்தி நலமாக இரு என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்லுகின்ற பொழுதே பிரபஞ்சம் நம்முடைய மனதின் மூலமாகவும் நம்முடைய உடலின் மூலமாகவும் எல்லாம் இணைந்து நம்முடைய கரங்களில் இருக்கிற அந்த சூக்ஷ்ம நாடி நரம்புகளினுடைய கூட்டாக இருந்து அந்த நரம்புகளின் மூலமாக வெளிப்படுகின்ற அந்த அதிர்வலைகள் நம்முடைய அன்பருக்கு, நம்மை வணங்கிய அந்த அன்பருக்கு போய் சேரும். நிச்சயம். இது பிரபஞ்சத்தினுடைய கட்டளை. அதைத்தான் அடியேனும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அட்சதை போட்டு வாழ்த்துகிறார்களே சுப காரியங்களிலே, திருமணம் இப்படி போன்ற என்ன பிற சுப காரியங்களிலே வேலைகளிலே அட்சதை போட்டு வாழ்த்துவது எப்படி, அதனுடைய சூக்ஷ்மம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன என்பதை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளின் போது இந்த அக்ஷதை தூவி வாழ்த்துவதிலே மலர்களை விட மேலானது அக்ஷதை. அக்ஷதை இல்லாத போதுதான் மலர்களுக்கும் புனித தீர்த்தங்களுக்கும் நாம் தேடி போக வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அரிசியோடு தூய மஞ்சள் கலந்து அதனோடு பசு நெய் சேர்த்து உருவாக்கப்படுவதே அக்ஷதை. வெள்ளை அரிசியோடு மஞ்சள் நிறம் சேர்ந்து நெய்யினுடைய மினுமினுப்போடு விளங்குகின்ற இது தேவதைகளின் அம்சத்தை கொண்டது. இது பெரியோர்களுடைய ஆசிகளையும் கொண்டு சேர்க்கும் பொருளாக உள்ளது. நிலத்திற்கு அடியில் விளையும் மஞ்சள் நிலத்திற்கு மேலே விளையும் தோன்றுகின்ற நெல்லோடு இணைவதும் அதோடு குற்றமே இல்லாத நெய்யோடு இணைவதனாலும் தெய்வீகத்தன்மை பெறுகிறது என்கிறது தாத்பரியம். சந்திரனுடைய அம்சம் கொண்ட அரிசி, குருவினுடைய அம்சம் கொண்ட ஆதிக்கம் கொண்ட மஞ்சள், மகாலட்சுமியினுடைய அருள் கொண்ட நெய், இவை யாவும் சேருகின்ற பொழுது அங்கே நல்ல அதிர்வலைகளை உண்டாக்கி அந்த இடமே சுபிக்ஷம் அடைகிறது. அக்ஷதைக்கு பச்சரிசியே சிறந்தது. அரிசி உணர்வையும் சக்தியையும் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் கொண்டது. அதனால்தான் அரிசியை கையில் தொட்டு கொடுக்க மாட்டார்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இடங்களில் தட்டிலே வைத்து அக்ஷதையை கொடுப்பதே நல்லது.
அரிசி என்பது உடல், மஞ்சள் என்பது ஆன்மா, நெய் என்பது தெய்வீக சக்தி. அதனால்தான் ஆன்றோர்கள், அதாவது உடல், ஆன்மா இவைகள் தெய்வீக சக்தியோடு இணைந்து நாங்கள் வாழ்த்துகிறோம் என்பதே இதனுடைய பொருள். திருமண சடங்கிலே அரிசி, மஞ்சள், வெற்றிலை, சந்தனம், மலர் போன்ற மங்கள பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தாலி கட்டுகின்ற பொழுது தூவப்படுகின்ற அக்ஷதை மணமக்கள் பெரியவர்களுடைய வாழ்த்தை பெறவும் தீய சக்திகளும் இருந்து காத்து வளமான வாழ்க்கை அமைவதற்கும் இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு பயன்படும். சுப நிகழ்ச்சிகளிலே பெரியவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பலர் அக்ஷதையை தூவி வாழ்த்துவார்கள். இதை மலராக கருதி இறைவன் திருவடிகளிலே வைத்து வணங்கிய பின்னர் ஆசீர்வதித்து தூவுவதே, ஆசீர்வாதம் செய்வதே சிறந்தது ஆகும். இதை வீசி எறிவது தவறான செயலாகும். திருமணத்தின் பொழுது எங்கோ ஒரு மூலையிலே இருந்து கொண்டு சிலர் வீசி எறிவதை நாம் பார்க்கிறோம். இது ஆசீர்வாதம் செய்வதை அவமதிக்கின்ற ஒரு விஷயம். மக்களை வாழ்த்தி அருகிலே சென்று மெல்ல தூவி இந்த பிள்ளைகளை, மணமக்களை வாழ்த்துவதே சால சிறந்தது. புதிய காரியங்கள் எதை தொடங்கினாலும் பெரியவர்கள், நண்பர்கள் கூடி இந்த அக்ஷதையை தூவி வாழ்த்துவது நல்லது. இதனால் எடுத்த காரியங்கள் எதிலும் வெற்றி மேல் வெற்றி பெற்று எல்லா நலன்களையும் அவர்கள் பெறுவார்கள் என்பது நிச்சயம். இது சங்க காலத்திற்கு முன்பிருந்தே நம்முடைய வழிபாடுகள், விழாக்கள் எல்லாவற்றிலும் இந்த விதமான அக்ஷதை தூவி வாழ்த்துவது இருந்து வந்துள்ளது. பழுதில்லாத அக்ஷதையைப் போல எல்லா நிகழ்வுகளும் முழுமையாக நடைபெற வேண்டும் என்பதே அக்ஷதை தூவி வாழ்த்துவதனுடைய மகிமையாகும். மங்களங்கள் யாவும் தரும் இதை தெய்வங்களுடைய அம்சம் என்பதை உணர்ந்து நல்ல வழியிலே பயன்படுத்தி நாம் பலன்களை பெறுவோம். பெரியவர்களிடத்திலே வாழ்த்துக்களை பெறுவோம். சிறியவர்களை வாழ்த்தி மகிழ்வோம். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.